KYARE SETTING HA?
Manager phone பண்ண. Hello sir, good morning sir. Sir sir இந்த மாதம் டார்கெட் முடிச்சிடுறேன் சார். சார் கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடுறேன் சார். சார் கொஞ்சம் இன்சென்டிவ் மட்டும் பாருங்கள் சார்.
ஐயா சாமி, ஐயா சாமி, ஐயா சாமி, ஐயா சாமி, சாமி சாமி, ஐயா
சார் இன்னும் சேலரி மட்டும் போட்டுருங்க sir. Okay sir. Ah okay sir. Sir okay sir, okay, thank you sir, thank you. ஏப்பா நிம்மதியாக டீ குடிக்க விடுமா?
சாப்பிட்டு 20 நாள் ஆச்சியா.
ஏதோ உன்னை பார்த்தா சாப்பிட்டு 20 நாள் மாதிரி தெரியலையா?
நான் ஏன்யா பொய் சொல்ல போறேன்?
ஆ பார்த்தா அப்படி தெரியல. என்கிட்ட சில்லறை இல்லைம்மா.
ஐயா 10ஆம் தேதி ஆகுதியா, உங்களுக்கு இன்னமாயா சம்பளம் போடல?
நான் என்ன பிபிசியில் இருக்கிற 31ஆம் தேதியே சம்பளம் போடுறதுக்கு? எங்கள் கம்பெனி 15ஆம் தேதி தாம்மா போடும்.
ஐயா ஒரு 200 ரூபா ஜிபே பண்ணுங்க ஐயா, போதும் ஐயா.
ஓ 200 ரூபா ஜிபே பண்ணோம். QR கோடு வச்சிருக்கியா?
பேக் உள்ளகுதியா.
ஏதோ QR கோடு வச்சுலாம் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? அடாடாடா.
ஐயா 100 ரூபா இருக்கான்னு அந்த பாக்கெட்ல பாருங்க ஐயா.
ஏதோ 100 ரூபாயா?
ஆமாய்யா.
அட பாவீங்களா, 5 ரூபா 10 ரூபான்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ 100 ரூபா வரைக்கும் போயிட்டீங்களா? ஐயோ நான் வரேன். இதோ பாரு, இதோ பாரு, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஐயா ஐயா என்ன இப்படி பண்ணிட்டாரு, வேற எங்கனா போய் ட்ரை பண்ணுவோம். ஐயா
சார் ஒரு இன்சூரன்ஸ் எடுங்களேன் சார். சார் இந்த மாதம் நான் டார்கெட் முடிக்கணும் சார். சார் சார் கொஞ்சம் பாருங்கள் சார். சார் லைஃப் இன்சூரன்ஸ் இருக்குது சார், ஆக்சிடென்ட் பாலிசி இருக்குது சார். சார் சார் உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகும்னு சொல்லவே இல்லையா சார்? நான் ஆக்சிடென்ட் பாலிசி இருக்குது, நடந்தால் உங்களுக்கு நல்ல காசு வரும் சார். ஆமாங்க சார், கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள் சார். ஓகே சார். போன வாரம் கூட ஒருத்தருக்கு போட்டேன் சார், அவர் ஆக்சிடென்ட் ஆகி இப்போ பாருங்களேன் அதை ரெக்கவர் பண்ணிட்டாரு. என்ன ஃபோனை வச்சிட்டான்?
ஐயா சாமியோ, ஐயா ஒரு 100 ரூபா இருந்தா போடுங்க ஐயா.
இப்போ தானே உன்னை டீ கடை பக்கம் பார்த்தேன். என்ன சாமியோ? ஐயா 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 100 ரூபா என்கிட்ட இல்லைம்மா.
யோ உங்ககிட்ட காசு இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இது என்னோட ரைமிங்யா, அதை நான் சொல்லி தான் ஆகணும்.
ஆண்டவா, இப்படி பிச்சைக்காரி உங்ககிட்ட காசு இல்லைன்னு சொல்ற அளவுக்கு வச்சிட்டியே. நான் யாருன்னு தெரியுமா?
யாரு தெரியாத?
மூணு இன்சூரன்ஸ் கம்பெனியோடைய சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்.
சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவா? ஓ அதான் மேனேஜர் கழுவி கழுவி ஊத்தனா நான் டார்கெட் முடிக்கலன்னு.
ஆமா. இல்லை, நான் நிறைய டார்கெட்லாம் முடிச்சுக்கிறேன். நான் நம்பர் 1 சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் தெரியுமா இன்சூரன்ஸு.
யோ சும்மா இந்த சீன் போடுற வேலைலாம் வச்சுக்காத.
எதை சீனா? என்ன பெரிய பிஸ்னஸ் மேக்னெட் மாதிரி பேசுகிற? ஆஃப்டர் ஆல் நீ ஒரு பிச்சைக்காரி, அதுன்னு வச்சு.
ஆஃப்டர் ஆல் பிச்சைக்காரியா? சார் என்ன ஃபோன் வச்சிருக்கீங்க?
இது A22 தெரியுமா? 5G phone, 5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன்.
5 வருஷம் ஃபோனா? நான் என்ன ஃபோன் வச்சிருக்கேன்னு காட்டவ பாக்குறியா?
என்ன பண்ண? பாக்குறேன்.
இங்க பாரு, iPhone 17.
நேற்று தானே ரிலீஸ் ஆச்சு. ஓ, திருட்டு தொழில் வேற பண்றியா நீ? போலீஸை கூப்பிடு, போலீஸை கூப்பிடு.
யோ யோ திருட்டு தொழில் அது இது என்னன்னு வச்சுக்கோ, வாயை கோய கோயன்னு ஆகிடும் ஆச்சு.
அப்புறம் ஐபோன் எப்படி வச்சிருக்கிற?
யோ இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ்யா?
எது பிச்சை எடுக்கிறது பிஸ்னஸா?
ஆமா. ஏ ஃபோன் அடிக்குதா?
iPhone 17.
Hello manager sir, ஆ சொல்லுங்க. 50 லட்சம் தேவைப்படுதா? இந்த உடனடியாக அனுப்புகிறேன் சார். ஆ ஆள் இருக்காங்க, அனுப்பி விட்றேன். Thank you sir. Hello Arumugam, American பேங்க்லேருந்து மேனேஜர் ஃபோன் பண்ணாரு, 50 லட்ச ரூபா தேவைப்படுதான், உடனே ஜிபே பண்ணி விட்றேன். ஆ ஓகே, thank you. நான் ஏன் சொன்னா புரியல.
ஏ மேடம் மேடம் மேடம், நான் ஒன்றும் தப்பாக சொல்லிங்க மேடம். என்ன மேடம், இந்த தொழில் பயங்கரமாக இருக்கும் போல இருக்கே மேடம்.
பயங்கரமான பிஸ்னஸ் இது, யாருக்குமே தெரியாது.
பிச்சை எடுக்கிறது ஆனால் அசிங்கமாக இருக்காது.
பிச்சை எடுக்கிறதுல என்ன யாசிங்கம், இது பயங்கரமான பிஸ்னஸ்யா.
ஆ ஆ ah ah ஆ ஆ ஆ.
No tax, no GST, no TDS. புரியுதா? இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸே யாருக்கும் அமையாது.
ஆமாம் ஆமாம், TAX கிடையாது, GST கிடையாது. ஆ கரெக்டு கரெக்டு, நல்ல தொழில் நல்ல தொழில். ஆ
இப்படி வா என் வழிக்கு.
ஆஹா கரெக்டு கரெக்டு.
அது மட்டும் இல்லையா, நான் தான் பிச்சைக்கார சங்கத்தோடைய தலைவி.
ஆஹா என்ன?
சங்கத்தோட பேர் என்ன தெரியுமா?
ஆ
ஐயா சாமி பிச்சைக்காரி பிச்சைக்காரன் சங்கம்.
ஆஹா, பிச்சைக்காரன் பிச்சைக்காரி சங்கம். ஓஹோ, சங்கம்லாம் வேற இருக்குதாங்க.
ஆமா, என்ன உனக்கு ஒரு விவரமும் தெரியலையே.
ஓஹோ, இல்லை இல்லை, நான் ரொம்ப சாதாரணமாக அதை பாருங்க மார்க்கெட்டிங் பண்ணிக்கின்னு இருக்கேன். இன்சூரன்ஸ் போட மாட்டேன்றாங்க, ஒன்றும் பண்ண மாட்டேன்றாங்க. ஆனால் எனக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது.
இருக்கும். வீட்ல என்ன சாப்பிட்டீங்க காலையில?
ஒரு 10 இட்லி.
ஒரே நேரத்துல 10 இட்லியே சாப்பிட்டியா?
ஏங்கங்க ஒரு 5 இட்லி சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் என் பொண்டாட்டிக்கிட்ட போய் இன்னொரு 5 இட்லி கொடுமான்னு பிச்சை எடுத்து சாப்பிட்றோம்.
ஓ, அப்ப நீயும் என்ன மாதிரி பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டுக்கிற.
ஆமாம் ஆமாம், எனக்கு ஞானம் வந்துருச்சு. வீட்டில் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டேன் 5 இட்லி. எவ்வளோ கேவலமாக பிச்சை எடுத்து, அம்மா போடுமா, அம்மா ஒரு 5 இட்லி போடுமா எக்ஸ்ட்ராவா அப்படின்னு பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டேன்.
முகம் தெரிஞ்சவங்க கிட்ட பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிற.
ம்
அதே மாதிரி முகம் தெரியாதவங்க கிட்ட அம்மா ஐயா அப்படின்னு பிச்சை எடுத்தேன்னு வச்சுக்கோ, இந்த மாதிரி பயங்கர பிசினஸ டெவலப் பண்ணிக்கலாம்யா.
ம் ம் கரெக்டுங்க கரெக்டுங்க. நான் எப்படிங்க சேர்றது இதில்?
அதெல்லாம் ஃபார்ம்லாம் ஃபில் பண்ணிக்கலாம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல உன்னை பார்த்தா பிச்சைக்காரன் ஃபீலே வரலையே.
ஆமாம் ஆமாம், நான் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கிறேன். இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் மாறிடுறேங்க. இதோ பாருங்க, 5 நிமிஷத்தில் என்னங்க நீங்கள் உங்களை பார்த்து அப்படியே டக்குன்னு மாறுறதுக்கு என்னங்க இருக்குது? அப்பா ஓகே வாங்க, அப்புறம் நாளைக்கு கட்டிக்கிட்டு போட்டுக்கலாங்க.
யோ யோ, பேகை கழட்டியா ஃபர்ஸ்ட்?
ஐயோ ஐயோ, கட்டி வச்சிடுறாங்க வச்சிடுறேன். அப்பா ஏங்க என்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்குதாங்க?
தெரியலையே, ஒரு 3 பட்டனை கழட்டு.
1 2 3. ம்
இப்போ ஒரு அளவுக்கு பரவாயில்ல.
ஆ டெவலப் பண்ணிக்கலாங்க.
அப்புறம் டெவலப் பண்ணிக்கலாம். இப்போ நான் உனக்கு பிச்சை எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லி கொடுப்பேன்.
ஆ சொல்லுங்க.
அதாவது ஸ்நேகிதனை அப்படின்னு பழைய பாட்டுலாம் பாடக்கூடாது.
ஆ ஓ ஓ ஓ என்ன பாட்டு?
இப்போ என்ன பாட்டு ட்ரெண்டு? மோனிகா.
மோனிகா.
நான் பாடுறேன், அப்படியே கூடவே பாடு.
ஆ சரி.
மோனிகா ஐயையோ மோனிகா, ஆமாமா மோனிகா பாடு.
ஆ ஐயோ மோனிகா, அம்மம்மா மோனிகா, ஐயா மோனி ஐயா அம்மா
மோனிகா ஆமாமா மோனிகா, ஐயா ஐயா, ஆ ஆமா 100 ரூபா போடுங்க ஐயா,
100 ரூபா போடுங்க ஐயா, 200 ரூபா போடுங்க ஐயா, சாப்பிட்டு 20 நாள் ஆச்சு ஐயா.
200 ரூபா போடுங்க ஐயா, சாப்பிட்டு 20 நாள் ஆச்சியா, வா வா அப்படியே போவோம். அம்மா இந்தா புடி.
ஆமா
அம்மா ஐயா
அம்மா ஐயா, நிம்மதியா கொஞ்சம் டீ குடிக்க முடியும். ஐயா ஐயா
ஐயா
வந்துட்டீங்க. QR code வச்சிருக்கியா? தோ தொங்குத.
இருக்குய்யா.
ஆ ஓஹோ
ஏய் அந்த கோடு.
யோ உன்கிட்ட இல்லைன்னு எனக்கு தெரியும். ஏன்னா சாதாரணமாக மாறிடு உனக்கு.
ம் யோ யோ சும்மா சீனா போடாதயா.
ஆண்டவா என்கிட்ட காசு இல்லைன்றத பிச்சைக்காரிக்கு. சரி ஒரு நிமிஷம்.
திருட்டு தொழில் அது இது என்னன்னு வச்சுக்கோ, வாயை கோய கோயன்னு ஆகிடும் ஆச்சு.
அப்புறம் ஐபோன் எப்படி வச்சிருக்கிற?
யோ இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ்யா?
இது பிச்சை எடுக்கிறது பிஸ்னஸா?
ஆமா. இவரு என்ன நான் மட்டும் பிச்சைக்காரியா?
போ. இல்ல ஆமா நீ தான் பிச்சைக்காரி.
2 பட்டனை கழட்டினாதான் நான் அடுத்து போவேன். என்ன? ஓ அப்ப நீயும் என்ன மாதிரி பிச்சை எடுத்து தான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லு.
யாரோ?
KYARE SETTING HA?